Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே இந்த நாளிலும் உங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ரோமர் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தில், ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள், எல்லா மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். பிரியமானவர்களே, ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள் என்று வேதம் சொல்லக்கூடியதை நாம் பார்க்கிறோம். நமக்கு எதிராக எவ்வளவோ சத்துருக்கள் எழும்பக்கூடும். நம்மை குறித்து எவ்வளவோ மிகவும் கேவலமான வார்த்தைகள் மூலமாக அநேக பேர் பேசக்கூடும். இருந்தாலும் நீங்கள் மிகவும் தாழ்மை குணத்தோடு, மிகவும் சாந்த குணத்தோடு கர்த்தரிடத்திலே அவர்களுக்காக வேண்டிக் கொள்ளக்கூடியவர்களாக, ஜெபிக்கக்கூடியவர்களாக காணப்பட வேண்டுமே தவிர எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் தீமைக்கு இன்னொரு தீமையான காரியத்தை செய்யாதிருங்கள் என்று வேதம் நமக்கு சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். இரண்டாவதாக வேதம் சொல்லுகின்றது, மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை, எல்லா மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள். மனுஷருக்கு மனுஷருக்கு நல்லவை என்று தோன்றக்கூடிய காரியங்களை நம்மால் முடிந்த அளவிற்கு அவர்களுக்கு செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டுமே தவிர எந்த சூழ்நிலையிலும் அவர்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு தீமையான காரியங்களையும் அவர்களுக்கு திரும்ப செய்யக்கூடியவர்களாக இல்லாமல் நாம் இந்த பூமியிலே காணப்பட வேண்டும் என்று தேவ வார்த்தை சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட தீமையை வெறுக்கக்கூடியவர்களாக, நன்மைகளை ஆசீர்வாதங்களை விரும்பக்கூடியவர்களாக நாம் காணப்பட வேண்டும். மற்றவர்களை ஆசீர்வதிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். நாம் எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோமோ, நம்மை எதற்காக ஆண்டவர் அழைத்திருக்கிறாரோ அந்த அழைப்பிலே நாம் உறுதியாக இருந்து மற்றவர்களுக்காக நாம் வேண்டிக் கொள்ளக்கூடியவர்களாக, ஆசீர்வதிக்கக்கூடியவர்களாக காணப்பட வேண்டும் என்று இந்த நாளிலும் நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட அந்த தேவார்த்தையின் மூலமாக கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். தீமைகளை வெறுப்போம், நன்மைகளை செய்வோம். கர்த்தருக்கு பிரியமான தேவ பிள்ளைகளாக நாமும் இந்த பூமியிலே நிலை நிற்போம். நாம் சற்று கண்களை மூடி, எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, சோத்திரம். கர்த்தாவே, நீர் ஆசீர்வதித்து கொடுத்த தேவ வார்த்தைக்காக உம்மை நாங்கள் நன்றியோடு சோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே, இந்த நிமிடம் வரையிலும் உம்முடைய சிறகடியின் கீழாக எங்களை மூடி மறைத்து கண்ணின்மணியை போல பாதுகாத்து வரக்கூடிய உம்முடைய மேலான கிருபைக்காக, இரக்கங்களுக்காக நன்றிகளை செலுத்துகிறோம். இனிமேலும் வருகிற நாட்களையும் காலங்களையும் நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் எங்களை எங்களுக்கு விரோதமாக பேசக்கூடிய மனிதர்களை அப்பா சோத்திரம் வெறுக்காத படிக்கு, அவர்களுக்கு விரோதமாக நாங்கள் இன்னொரு தீமையான காரியத்தை செய்யாத படிக்கு கர்த்தாவே உம்முடைய வார்த்தையின்படியாக நடக்கின்ற நல்ல ஞானத்தை எங்களுக்கு நீர் தாரும், உம்முடைய கிருபையால் நிரப்பும். இந்த நாளிலும் இந்த நேரத்திலும் எங்களை தாழ்த்துகிறோம். நீர் மகிமைப்படும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.